ஸோ ஆனால் வியனாக்கு அது அவசியம் இல்லை. அது அவசியம் இருக்கா இல்லைன்றது அவங்க சாய்ஸ். பட் ஆனால் நீங்கள் அந்த அவசியம் உள்ளே வச்சு ஆடுறீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் ஓட்டு போடுறோம், உங்களுக்காக நாங்கள் ஒரு விஷயம் ஸ்டாண்ட் எடுத்து பேசுகிறோம், ரிவ்யூவராக நாங்கள் பேசுகிறோம். இல்லை அந்த கேமுக்கு நீங்கள் லாயலாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் உங்களுக்கு லாயலாக இருக்கிறது உங்கள் சான்ஸ். ஆனால் நீங்கள் உங்களுக்கு லாயலாக இருந்துட்டு கேமுக்கு லாயலாக இருக்க மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் எங்களுக்கு காமிச்சிங்கன்னா அதை நாங்கள் வந்து அட்ரஸ் பண்ணும்போது இல்லை நீ கேமுக்கு லாயலாக இல்லை, நீ குரூப்பிசம் பண்ணுற, நீ இதுக்காக அவங்களுக்கு கேள்வி கேட்க. கடைசி வரைக்கும் விக்ரம கேள்வியே கேட்காம தான் சுபிக்ஷா வெளில வந்தா. வெளில வந்தப்பறம் இன்டர்வியூலேயே அதை வழவழ குழக்குழான்னு தான் சொன்னா. தெளிவாக வக்ரன் தப்புன்னு சொல்லவே இல்லை. இப்பயும் வக்ரன் டைட்டில் வினர் ஆகணும் தான் அவ சொல்றான். ஆனால் வியானா வந்து சுபிக்ஷா வந்து தனியாக விளையாடி இருந்தா அவ டைட்டில் வினராக இருப்பா, அவ கேம் அவ இன்னும் நல்லா ஆடி இருப்பான்னு வியானா சொல்லும் போது சுபிக்ஷா திருந்தவே இல்லைன்றது அவளுக்கான விஷயம். ஆனால் அவளுக்கு அது தேவைப்படுது, அதனால அவ திருந்தலை. கெமிக்கா தேவைப்படுச்சு, அதனால அவ திருந்தலை. ஆனால் வியானாக்கு என்ன தேவைப்படுதுன்னு போது கேம்குள்ள அவளோட பெர்ஸ்பெக்டிவ் வேற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவளை டாமினன்ட் பண்ணதோ அவளை அந்த மேனிப்புலேஷன் பண்ணதோ விக்ரம்னு புரிஞ்சுக்கிட்ட வியானா இப்போ உள்ள வந்து விக்ரனையும் சபரியும் சாண்ட்ராவையும் கிழி கிழின்னு கிழிக்கிறான் போது என்ன கேட்டால் வியானா டைட்டில் வினர் கொடுத்துருங்க. அது எப்படிப்பா கேம்ல இல்லாதவங்க டைட்டில் வினர் கொடுப்பீங்கன்னா, ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்குறீங்கன்னா, இல்ல ஒரு சில விஷயத்தை மட்டுமே பெருசாக்கி ரெட் கார்டு கொடுக்குறீங்க, பெரிய விஷயத்தெல்லாம் ஒண்ணுமே இல்லாம ஆக்குறீங்கன்னா இதுவும் உங்களால பண்ண முடியும் தானே. உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே இல்லை, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கு டைட்டில் வினர் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுங்களேன். டிஆர்பி செம்மையா ஏறும். உங்களே யார் கேள்வி கேட்க போறது இல்லை, உங்க மேல யார் கேஸ் போட போறது? கேஸ் போட்டவங்களாம் பல்பு தான் வாங்கணும். அது வந்து விஜய் நந்தினியா இருக்கட்டும், ஆதிரை பேசுறதா இருக்கட்டும், இப்போ வந்து ஆக்ட்ரஸ் வந்து இவங்க ரேகா நாயர் பேசுறாங்க, அதுக்கப்புறம் ஆக்ட்ரஸ் வந்து வினோதினி வைத்தியநாதன், எல்லாரும் பேசுறாங்க. என்ன யார் பேசினாலும் நீங்க காதுல போட்டு போறல, நீங்க செய்யறதா செய்ய போறீங்க, நீங்க கட்டுற கதையை தான் கட்ட போறீங்க, உருட்டுற உருட்டை தான் உருட்ட போறீங்க, செக்குல ஆட்டின சுத்தமான எண்ணெய் அப்படின்ற வகையில தான் நீங்க ஷோ கொண்டு போக போறீங்க. அப்படின்னா அதே சுத்தமான எண்ணெயில நீங்க வியானாக்கும் டிஆர்பி கொடுங்க, டிஆர்பி எகுரோன்னு சொல்லிட்டு முதல் முறையாக உலக தொலைக்காட்சிகளில் அந்த ஹிஸ்டரி வரலாற்றிலே ஒரு பெண்ணுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுன்னு போட்ட நீங்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸாவுமே ஒருத்தங்களுக்கு நாங்கள் டைட்டில் ரெண்டு வாட்டி கொடுத்தோம். ஏன்னா டாப் 6ல இருக்கவங்க, சாரி இப்போ டாப் 5 ஆயிட்டாங்களா, ஒருத்தன் தான் வெளில போயிட்டானே, அப்போ அந்த 5லயோ எதுவுமே உருப்படாது. அப்போ நாங்கள் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணோம். ஏன்னா டிஆர்பி உங்க கெஞ்சுறீங்க, பிச்சை எடுக்கிறீங்க. நான் ஒரு வாரமாக டிஆர்பி ப்ரோமோ கூட யாரும் பார்க்கறதில்ல. எங்கள் சின்ன சேனல் என் சேனல் அதுலேயே வந்து அவ்வளோ பேர் சொல்கிறாங்க, நாங்கள் லைவும் பார்க்கறதில்ல ப்ரோமோவும் பார்க்கறதில்ல. ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே வந்துட்டு என்னப்பா இருக்குது ரிவ்யூ பண்ணுறதுக்கு, லைவ் பார்த்தா வந்து கண்ணாமூச்சி ஆடுறானுங்க, லைவ்ல ஹைட் அண்ட் சீக் ஆடுறானுங்க வந்துட்டு. அப்புறம் இன்னொரு சின்ன பசங்க இன்னொன்று ஆடுவாங்களே, டம்ஷரட்ஸ் ஆடுறானுங்க. அதுக்கப்புறம் அது என்னது அந்தாக்ஷரி ஆடுறானுங்க. இதை ஆடலாமா அதை ஆடலாமான்றானுங்க. வர ப்ரோமோ பார்த்தா பிரியாணியை தெரியாமல் சாப்பிடணுமா, ஒருத்தவங்க வந்து ஒழிஞ்சிக்குவாங்களா, அதில் வந்து டாஸ்க் வருமா, கெமியும் வந்து ஒழிஞ்சிக்குவாங்களா. டேய் என்னடா பண்ணுறீங்க, புரியல எங்களுக்கு. ஹைட் அண்ட் சீக் நீங்கள் விளையாடுறதுக்கு பார்க்க தான் கமர்ஷியல்ஸ். அப்போ யோசிச்சு பாருங்களேன், finale week, cash box week, next வாரம் ஃபினாலே ரவுண்டு, டிக்கெட்டு ஃபினாலே வாங்கினவங்க உள்ளே இருக்காங்க, கண்ணம்பூச்சி ஆடிட்டு இருக்கானுங்க. இந்த கண்ணம்பூச்சி ஆடுற மிக்சர் கண்டென்ட்டை தான் நீங்கள் முதல் 3 வாரத்தில் வச்சு ஓட்டியிருக்கீங்க. இல்லை அதுக்கப்புறம் பாருவோட இதுவால தான், சாரி முதல் வாரத்துல திவாகர் பாரு மேலே தான் போச்சு, அப்பயுமே உனக்கு மிக்சர் தான், இப்பயுமே மிக்சர் தான். அப்போ நடுவில் மட்டும் உங்கள் டிஆர்பி எப்படி ஆயிடுச்சு? நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும், அந்த படம் ஞாபகம் இருக்குங்களா? நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நடுவில் அவளோட அந்த கேமோட டிஆர்பி ஏற்றுன நீங்கள், அவ மேலே டாக்ஸிக் மொத்தத்தையும் கொட்டி டிஆர்பி ஏற்றுன நீங்கள், அவ மேலே கண்டஸ்டன்ஸ் அத்தனை பேரும் ஒன் வெஸ் ஆல் அப்படிங்கிற இடத்துல அவ மேலே டாக்ஸிக்கை கொட்டி டிஆர்பி ஏற்றின நீங்கள் திருப்பி இந்த மிக்சர் கண்டென்ட் உங்களுக்கு ஃபினாலே வராங்க. பிச்சை எடுக்கிறீங்க டிஆர்பிக்கு. ப்ரொமோவும் போல லைவும் போல. அந்த ப்ரொமோ போனால் தான் லைவ் போவோம் அப்படின்ற இடத்துல ப்ரொமோவும் ஏன்னா ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு லைவ்ல பார்ப்பாங்க, இல்லை ப்ரொமோவில் வராதது என்ன லைவ்ல வரும்னு பார்ப்பாங்க, இல்லை ப்ரொமோக்கான விஷயங்களை லைவ்ல எப்படி காட்டப்படுதுன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன்னாருக்கு வருவாங்கன்னும் போது எதுவுமே போல, ஷோவே யாரும் பார்க்கறதில்ல, டிவியை இழுத்து மூடிட்டாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இப்படிலாம் ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா இப்போ டிஆர்பிக்கு இந்த ஒரு வாரத்துக்கு இவ்வளோ பிச்சை எடுக்கிறீங்கன்னா அந்த பொண்ணுக்காண்டி அந்த டிஆர்பி கொடுக்கலன்னா இந்த சீசன் உங்கள் ஷோ என்னடா இருக்கும்? No Paru no BB, no Paru no season 9 அப்படிங்கிற இடத்துல எல்லாருமே இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா வந்த 300 ஹாட் ஸ்டார் ப்ரொமோ பார்த்தவங்க, அப்புறம் வந்து விஜய் டெலிவிஷன் ப்ரோமோ பார்த்தாங்க. இப்போ நேற்றெல்லாம் பார்த்து 7 ப்ரோமோ வந்துச்சு போல. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் 6 ப்ரோமோ தான் வரும். விஜய் டிவியில் 3 வரும், ஜியோ ஹாட் ஸ்டாரில் 3 வரும். இதை பார்க்குறவங்க எல்லாருமே அதை பார்க்க மாட்டாங்க. இல்லைன்னா அது யூடியூப் வச்சிருக்கவங்களை பொறுத்து, அந்த டேட்டா வச்சிருக்கவங்களை பொறுத்து இது வரவங்களுக்கு அது வராது. ஒரு சிலருக்கு மட்டும் தான் 2 வரும்னு 6 வரும் ஒரு நாளைக்கு ஒரு ப்ரோமோ. நேற்று 7 ப்ரோமோலாம் விட்டுருக்கானுங்க போல. ஆனால் கூட அங்கே ஒன்றும் டிஆர்பியை காணும். ஏன்னா பிரியாணி சாப்பிட்றதையும் கண்ணாமூச்சி விளையாடுறதையும் தூங்குறதையும் ப்ரோமோ விட்றீங்களேடா, எப்படா போகும் அப்படின்ற இடத்துல இருக்கும்போது அப்போது அந்த ஒரு வந்த ஒரு 300 ப்ரோமோ, இப்போது விஜய் டெலிவிஷன் மட்டும் பார்த்தவங்களுக்கு ஒரு 200 ப்ரோமோ வந்ததா தெரியுது. அதில் 140 150 பாரு மேலே வந்திருக்கு. 2 ப்ரோமோஸையும் பார்த்தவங்களுக்கு ஒரு நாளைக்கு 6 ப்ரோமோன்னு கனெக்ட் பண்ணால் 300+ ப்ரோமோஸ் வருது. அதில் 230 240 ப்ரோமோஸ் பாரு மேலே தான் வந்திருக்கு. அதெல்லாம் இப்போ ட்ரெண்டாக இருக்குன்னும் போது அப்படி ப்ரோமோ விட்டு அந்த ஒரு ப்ரோமோவில் அந்த பொண்ணை மாட்ட வச்சு தான் அந்த கார் டாஸ்க் விஷயத்தில் நீங்கள் அதை ஒன்று பண்ணீங்க. என்ன நடந்துச்சு, யார் ட்ரிகர் பண்ணால், யார் நடிச்சா, ஏன்னா சாண்ட்ரா பண்ண விஷயங்கள் ப்ரூஃப் பண்ண முடியாது, அது அன்ப்ரூவபிள். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் வந்து சர்டிஃபை பண்ணி உண்மையாக பொய்யான்னு தெரியாது. அப்போ அதே மாதிரி அது வந்து ஒரு டாக்டர்ஸ்க்கே கூட வந்துட்டு அப்படி இருந்தால் இப்படி இருக்கும் அப்படின்னு தான் அவங்க சொல்லாமே தவிர உண்மை என்ன நடந்ததுன்னு அந்த மனசாட்சிக்கு உட்பட்டு அவங்க சொன்னால் மட்டும் தான் தெரியும். அவங்க நடிச்சாங்களா உண்மையாக வந்துச்சு அப்படின்னும் போது அவ நடிச்சா நடிக்கிறா அப்படிங்கிறத ஸ்கேம்ட்ரா ஸ்கேம்ட்ரா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. இன்னும் 2 நாளில் பாருங்களேன், திருப்பி அந்த மாதிரி ஏதோ ஒரு சீன் போடுவாங்க. ஏன்னா வியானோ வெளில எடுக்கிறதுக்கோ இல்லை டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கோ ஏதோ ஒரு சீன் போட போகிறாங்க. அந்த சீனில் யார் மாட்ட போகிறாங்களோ எனக்கு தெரிஞ்ச அந்த சீனில் வந்து வினோத் மாட்டுவாருன்னு நினச்சேன். பாவம் அவர் இருக்கிற பணத்தை மட்டும் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. இதோட உங்க மானத்தை காப்பாற்றிக்கோங்க அப்படின்னு தான் இருக்கணும். சரிப்பா பணத்தை எடுத்துட்டு தானே போனாரு, இதுல எங்க அவர் கஷ்டமா போனாரு அப்படின்னு கேட்டா பணத்தை எடுத்துட்டு போனாரு. அவங்க வீட்டில் உங்க ஒய்ஃப் இருப்பாங்கல்ல, அவங்க ஒய்ஃப் உள்ளாரும்போது ஒரு ஹிண்ட் கொடுத்தாங்க. நம்ம சைட்ல மட்டும் இல்ல, பிக் பாஸ்.